இன்றைக்கு நீங்கள் ஒரு அதிர்ச்சியான கதையை கேட்கப் போகிறீர்கள். அந்த வலிமையான அனுமன் கூட தோல்வியடைந்த ஒரே ஒரு சமயம் இதுதான். நான் உங்களிடம் ஒரு அபூர்வமான கதையை சொல்லப் போகிறேன். இந்த கதையில் ராமாயணத்தின் மிக வலிமையான வீரனான அனுமன் கூட மண்டியிட வேண்டிய நிலை வந்தது. இது ராமனின் கதையில் மிகவும் அறியப்படாத ஒரு நிகழ்வு. இந்த கதையின் முடிவில் நீங்கள் அனுமனை பற்றி முற்றிலும் வேறு விதமாக நினைக்க ஆரம்பிப்பீர்கள். ராமனும் லக்ஷ்மணனும் வனவாசத்தின் போது அயோத்தியாவிலிருந்து வெகு தூரத்தில் ஒரு அடர்ந்த காட்டில் நடந்து கொண்டிருந்தார்கள். சூரியன் மறையும் நேரம். காட்டில் ஒரு விசித்திரமான அமைதி நிலவியது. பறவைகள் கூட சத்தம் போடவில்லை. இந்த அமைதி ராமனுக்கு கொஞ்சம் விசித்திரமாக இருந்தது. லக்ஷ்மணா, இந்த காட்டில் ஏதோ வித்தியாசம் இருக்கிறது. நம்மை சுற்றி ஒரு அசாதாரண சக்தி இருப்பதை உணர முடிகிறது என்று ராமன் சொன்னான். லக்ஷ்மணன் தன் வில்லை இறுக்கமாக பிடித்துக்கொண்டு சொன்னான், அண்ணா, நானும் இந்த விசித்திரமான உணர்வை அனுபவிக்கிறேன். இந்த காட்டில் ஏதோ பழங்கால சக்தி இருக்கிறது. அப்போது திடீரென்று அவர்கள் முன்னால் ஒரு பெரிய குகை தோன்றியது. அந்த குகையிலிருந்து ஒரு பிரகாசமான ஒளி வெளிப்பட்டது. ராமனும் லக்ஷ்மணனும் அந்த குகையை நோக்கி நடந்தார்கள். குகையின் உள்ளே நுழையும் போது அவர்களுக்கு ஒரு அதிர்ச்சி காத்திருந்தது. அங்கே ஒரு முனிவர் தவம் செய்து கொண்டிருந்தார். ஆனால் இந்த முனிவர் சாதாரண முனிவர் அல்ல. இவர் பிரம்மாவின் மனதில் பிறந்த முதல் மகன், சனகாதி முனிவர்களில் ஒருவரான சனந்தன முனிவர். இவருடைய தவத்தின் சக்தி மிகவும் அபரிமிதமானது. ராமன் அந்த முனிவரை வணங்கி, முனிவரே, நாங்கள் வனவாசம் செய்து கொண்டிருக்கும் ராமனும் லக்ஷ்மணனும் உங்களுடைய தவத்திற்கு தொந்தரவு செய்ததற்கு மன்னிக்கவும். சனந்தன முனிவர் கண்களை திறந்து அவர்களை பார்த்தார். அவருடைய கண்களில் ஒரு விசித்திரமான ஒளி இருந்தது. ராமா, உன்னை பார்ப்பது நான் மகிழ்ச்சி அடைகிறேன். ஆனால் என்னிடம் ஒரு பிரச்சனை இருக்கிறது. நீ தான் என்னை இதிலிருந்து காப்பாற்ற முடியும் என்று அவர் சொன்னார். லக்ஷ்மணன் ஆச்சரியத்துடன் கேட்டான், முனிவரே, உங்களைப் போன்ற ஒரு மகான் எதற்காக உதவி கேட்கிறீர்கள்? சனந்தன முனிவர் ஆழ்ந்த வருத்தத்துடன் சொன்னார், இளவரசர்களே, நான் கடந்த 1000 வருடங்களாக இங்கே தவம் செய்து கொண்டிருக்கிறேன். ஆனால் ஒரு சில நாட்களுக்கு முன்பு ஒரு விசித்திரமான சம்பவம் நடந்தது. ஒரு அசுரன் வந்து என்னுடைய தவத்தை கலைக்க முயற்சி செய்தான். நான் அவனை சபித்து கல்லாக மாற்றினேன். ஆனால் அந்த அசுரன் கல்லாக மாறும் முன்பு என்னையும் ஒரு சாபம் கொடுத்தான். ராமன் அதிர்ச்சியுடன் கேட்டான், என்ன சாபம் முனிவரே? அவன் என்னை சபித்தான். முனிவரே, நீ என்னை கல்லாக மாற்றியதற்கு பதிலாக நீயும் இந்த குகையிலிருந்து வெளியே வர முடியாது. உன்னை விடுவிக்க ஒருவன் வர வேண்டும்.
ஆனால் அவன் முதலில் என் சக்தியை வென்று என்னை இந்த சாபத்திலிருந்து விடுவிக்க வேண்டும். அதன் பிறகுதான் நீ விடுதலை பெறுவாய் என்று சொல்லி மறைந்தான் என்று முனிவர் சொன்னார். லக்ஷ்மணன் குழப்பத்துடன் கேட்டான், அந்த அசுரன் எங்கே இருக்கிறான் முனிவரே? சனந்தன முனிவர் குகையின் ஆழமான பகுதியை சுட்டிக்காட்டி சொன்னார், அங்கே அந்த கல் இருக்கிறது. அந்த கல்லை தொட்டால் அந்த அசுரன் மீண்டும் உயிர் பெறுவான். அவனுடைய சக்தி மிகவும் பயங்கரமானது. அவனை வெல்வது சாதாரண காரியம் அல்ல. ராமன் தீர்மானத்துடன் சொன்னான், முனிவரே, நாங்கள் உங்களை இந்த சாபத்திலிருந்து விடுவிப்போம். அனுமனை அழைக்கிறேன். ராமன் தன் மனதில் அனுமனை நினைத்தான். உடனே ஆகாயத்தில் ஒரு பெரிய நிழல் தோன்றியது. அனுமன் பெரிய ரூபத்தில் குகைக்கு முன்னால் இறங்கினான். அவன் ராமனை பார்த்து மகிழ்ச்சியுடன் சொன்னான், சுவாமி, என்னை அழைத்தீர்கள். என்ன வேலை? ராமன் அனுமனிடம் முனிவருடைய பிரச்சனையைப் பற்றி சொன்னான். அனுமன் தன் வழக்கமான தன்னம்பிக்கையுடன் சொன்னான், சுவாமி, நான் அந்த அசுரனை வெல்கிறேன். அது ஒரு பெரிய விஷயம் அல்ல. சனந்தன முனிவர் அனுமனை எச்சரித்தார். வானர வீரா, மிகவும் கவனமாக இரு. அந்த அசுரன் கஜாசுரன் என்று அழைக்கப்படுபவன். அவனுடைய சக்தி உன்னை வியக்க வைக்கும். அனுமன் சிரித்துக்கொண்டே சொன்னான், முனிவரே, நான் யார் என்று தெரியுமா? நான் ஹனுமன், சமுத்திரத்தை கூட தாண்டியவன். இந்த அசுரன் எம்மாத்திரம்? அனுமன் குகையின் ஆழப்பகுதிக்குப் போனான். அங்கே ஒரு பெரிய கருப்பு நிற கல் இருந்தது. அந்த கல்லில் ஒரு விசித்திரமான ஒளி இருந்தது. அனுமன் தன் வலிமையான கைகளால் அந்த கல்லை தொட்டான். உடனே அந்த கல் வெடித்தது. அதிலிருந்து ஒரு பயங்கரமான அசுரன் வெளிவந்தான். அவன் யானையின் தலையும் மனிதனின் உடலும் கொண்டிருந்தான். அவன் பெயர் கஜாசுரன். அவனுடைய உடல் மலை போல் பெரிதாக இருந்தது. அவனுடைய கண்கள் நெருப்பு போல் எரிந்தன. கஜாசுரன் தன் பயங்கரமான குரலில் அனுமனை பார்த்து சொன்னான், யார் என்னை இந்த சிறையிலிருந்து விடுவித்தது? ஓ, ஒரு குரங்கா? நீ என்னை விடுவித்ததற்காக நன்றி. ஆனால் இப்போது நான் உன்னை கொல்ல வேண்டும். அனுமன் தன் வழக்கமான சாகசத்துடன் சொன்னான், அசுரனே, நீ யார் என்று தெரிந்து கொண்டு பேசு. நான் பவன் புத்திரன் அனுமன், ராமனின் பக்தன். உன்னை வென்று அந்த முனிவரை விடுவிக்க வந்திருக்கிறேன். கஜாசுரன் பெரிதாக சிரித்தான். அவனுடைய சிரிப்பு குகை முழுவதும் எதிரொலித்தது. அனுமனா, நான் உன்னை பற்றி கேள்விப்பட்டிருக்கிறேன். ஆனால் இன்று நீ உன் வாழ்க்கையின் மிகப்பெரிய தோல்வியை சந்திக்கப் போகிறாய். அனுமன் தன் உடலை பெரிதாக்கிக் கொண்டு கஜாசுரனை தாக்கினான். ஆனால் விசித்திரமான விஷயம் நடந்தது. அனுமனின் முஷ்டி கஜாசுரனின் மார்பில் பட்டபோது கஜாசுரன் அசையவே இல்லை. அனுமன் அதிர்ச்சியுடன் பின்வாங்கினான். கஜாசுரன் மெதுவாக சொன்னான், அனுமனே, உனக்கு ஒன்று தெரியவில்லை. நான் பிரம்ம தேவனிடமிருந்து ஒரு வரம் பெற்றிருக்கிறேன். எந்த ஜீவராசியும் என்னை வெல்ல முடியாது என்று. நீயும் ஒரு ஜீவராசி தான்.
அனுமன் பல வழிகளில் கஜாசுரனை தாக்க முயற்சி செய்தான். அவன் தன் வாள் கொண்டும் கைகளால் பிடித்து தூக்கி எறியவும் பலவிதமான யுத்த முறைகளையும் பயன்படுத்தினான். ஆனால் எதுவும் பலனளிக்கவில்லை. கஜாசுரன் அசையவே இல்லை. மணிக்கணக்கில் யுத்தம் நடந்தது. அனுமன் முதல் முறையாக தன் வாழ்க்கையில் சோர்வுற்றான். அவனுடைய மூச்சு இரைத்தது. அவன் தன் முழங்காலில் விழுந்தான். கஜாசுரன் வெற்றி கர்வத்துடன் சொன்னான், பார்த்தாயா அனுமன், உன் வலிமை இங்கே பலன் தரவில்லை. நீ தோற்றாய். அனுமன் தன் தலையை கீழே தாழ்த்தி நின்றான். இது அவன் வாழ்வில் முதல் முறையாக தோல்வியை ஒப்புக்கொண்ட தருணம். அவனுடைய கண்களில் கண்ணீர் வந்தது. சுவாமி, என்னால் உங்களை ஏமாற்ற முடியவில்லை என்று அவன் மனதில் ராமனிடம் மன்னிப்பு கேட்டான். ராமன் குகைக்குள் வந்தான். அனுமனின் நிலையை பார்த்து அவனுக்கு மிகுந்த வருத்தம் ஏற்பட்டது. அனுமனே, நீ தோற்றுவிட்டாய் என்பதில் எந்த தவறும் இல்லை. சில சமயங்களில் வலிமையால் மட்டும் எல்லாவற்றையும் வெல்ல முடியாது. ராமன் கஜாசுரனை பார்த்து சொன்னான், கஜாசுரனே, நீ வலிமையானவன்தான். ஆனால் ஞானமும் அவசியம். அந்த முனிவர் ஒன்றும் தவறு செய்யவில்லை. நீயே முதலில் அவரை தொந்தரவு செய்தாய். கஜாசுரன் ராமனை பார்த்து அதிர்ச்சியுடன் நின்றான். ராமனின் தேஜஸை பார்த்தவுடனே அவனுக்கு எல்லாம் புரிந்துவிட்டது. நீங்கள் ராமனா, விஷ்ணுவின் அவதாரமா என்று கேட்டான். ராமன் மென்மையாக சொன்னான், ஆம் கஜாசுரனே, நீயும் என் பிள்ளைதான். உன் கோபத்தை விட்டுவிடு. அந்த முனிவரை விடுவி. கஜாசுரன் ராமனின் பாதங்களில் விழுந்தான். சுவாமி, என்னை மன்னிக்கவும். என் கோபம்தான் இந்த பிரச்சனைகளுக்கு காரணம். அவன் சனந்தன முனிவரை பார்த்து சொன்னான், முனிவரே, மன்னிக்கவும். எனக்கு கொடுத்த சாபத்தை நான் திரும்பப் பெற்றுக்கொள்கிறேன். சனந்தன முனிவர் மகிழ்ச்சியுடன் சொன்னார், கஜாசுரா, நான் உன்னை மன்னிக்கிறேன். நீயும் கல் சாபத்திலிருந்து விடுபட்டாய். அனுமன் இன்னும் தன் தோல்வியை மறக்க முடியாமல் வருத்தத்துடன் இருந்தான். ராமன் அனுமனின் தோள்களில் கை வைத்து சொன்னான், அனுமனே, இன்று நீ ஒரு முக்கியமான பாடத்தை கற்றுக்கொண்டாய். வலிமை மட்டும் எல்லாவற்றுக்கும் தீர்வு அல்ல. சில சமயங்களில் ஞானமும் பொறுமையும் அன்பும் தான் வெற்றியை தரும். நீ தோற்றாய் என்பதில் எந்த தவறும் இல்லை. இது உன்னை இன்னும் வலிமையானவனாக ஆக்கும். இந்த நிகழ்வுக்குப் பிறகு அனுமன் இன்னும் பணிவுடனும் ஆரம்பித்தான். அவன் புரிந்து கொண்டான், எல்லா பிரச்சனைகளுக்கும் வலிமை மட்டும் தீர்வு அல்ல என்பதை. இதுதான் அந்த அபூர்வமான கதை, அனுமன் கூட தோல்வியடைந்த ஒரே முறை. இந்த கதை நமக்கு காட்டுவது என்னவென்றால், வாழ்க்கையில் தோல்விகள் இயற்கையானவை. அவைதான் நம்மை வலிமையானவர்களாக ஆக்குகின்றன.